குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல அவர்கள் உமக்கு செவிசாய்த்தால் என்ன நோக்கத்துடன் செவிசாய்க்கிறார்கள் என்பதை நாம் நன்கறிவோம். அவர்கள் தங்களுக்குள் உம்மை பற்றி ரகசியமாக பேசிக்கொண்டால் சூனியத்திற்குள்ளான மனிதனை தவிர வேறொருவரையும் வேறொருவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்று இவ்வக்கிரமக்காரர்கள் நம்பிக்கையாளர்களை நோக்கி கூறுகின்றனர் என்பதையும் நாம் நன்கறிவோம். அடுத்து நாற்பத்தி எட்டாவது வசனத்துல நபியே உமக்கு எத்தகைய பட்டம் சூட்டுகிறார்கள் என்பதை நீர் கவனிப்பீராக. இவர்கள் வழிகட்டே விட்டார்கள், நேரான வழியை அடைய இவர்களால் முடியாது அப்படின்னு நாற்பத்தி எட்டு வசனம் வருது. அதாவது இது விளங்கு எனக்கு விளங்குறது என்னன்னு சொன்னாக்கா, ரசூலுல்லாஹி பார்த்து அந்த மக்கத்து காபிர்கள் சூனியம் செய்யப்பட்ட சூனியத்திற்கு உள்ளான சூனியக்காரர்கள்னு சொல்லல, சூனியத்திற்கு உள்ளானவர்களை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னு அவங்க பேசுகிறதாக அல்லாஹ் சொல்ற மாதிரி வருது. நம்பிக்கையாளர் நோக்கி இப்படி சொல்றாங்கன்னு அதுக்கு அல்லாஹ் சொல்ற பதில் நம்பிக்கை உங்களை எப்படி பட்டம் சொல்றாங்க பாருங்க. ஆஹ் இவர்கள் வழிகட்டே விட்டார்கள், நேரான வழியை அடைய மாட்டாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியத்தால் ஆஹ் சூனியத்தால் பாதிப்புக்குள்ளானதுன்னு சொன்னா அவங்கள பார்த்து வழிகட்டே விட்டார்கள் வருது வசனத்துல.
சூனியம் செய்யப்பட்டது, அநியாயக்காரன் அல்லாஹ் சொல்றான்.
அநியாயக்காரன் இது இதே மாதிரி தானே இப்ப சலப்புகளும் அந்த ஹதீஸின் அடிப்படையில் சொல்றாங்க.
ரசூலுல்லாஹி சூனியம் செய்யப்பட்டது.
ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்டதாகவும் அதெல்லாம் ஆறு மாத காலம் பாதிக்கப்பட்டதாகவும் சொல்றாங்களே. அப்ப அந்த அநியாயக்காரர்கள் வழிகட்டவர்கள் மாதிரி வசனம் இவர்களுக்கு பொருந்துமா? இது சம்பந்தமா விளக்கம் தான் கொஞ்சம் தெளிவா கொடுங்க.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பதினேழாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்றான். இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா. அநியாயக்காரர்கள் தான் கூறுவார்கள், சூனியம் செய்யப்பட்ட மஸ்ஹூரான சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகின்றீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அநியாயக்காரர்கள் யார்? காபிர்கள். அன்று வாழ்ந்த அந்த மக்கத்து காபிர்கள் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க, சூனிய சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நீங்க என்ன செய்றீங்க, பின்பற்றுறீங்க. அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், இவங்க எப்படிப்பட்ட உதாரணத்தை உங்களுக்கு சொல்றாங்க பாருங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சூனியம் செய்யப்பட்டது என்பதை யார் சொல்லுவா? அநியாயக்காரர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே. அப்போ ரசூலுல்லாஹி அவர்களுக்கும் சூனியம் செய்யப்பட்டதா நம்ம நம்பணும்னு சொன்னா அப்போ நாமளும் அந்த அநியாயக்காரர்கள் வழிகேடர்கள் அப்படின்ற நிலையில வரமாட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப இது சம்பந்தமா நல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் இஸ்ரா பதினேழாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்றாங்க பாத்தீங்களா? அநியாயக்காரர்கள் தான் சொல்லுவார்கள், சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த விஷயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதா புகாரி, முஸ்லிம் மற்ற மற்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க பாத்தீங்களா? இது ரெண்டுமே வேற வேற. நல்லா விளங்கிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அதை ஏற்பது நம்புவது என்பது வேற. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரங்க சொல்லுவாங்க அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? அது வேற. ரெண்டுமே வெவ்வேறான விஷயங்கள். ஏன்னு சொன்னா நல்ல ஒண்ணு விளங்கிக்கணும். மக்கத்து காபிர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மீது சூனியம் செய்யப்பட்டவர் சொன்னாங்க பாத்தீங்களா? அது எந்த அர்த்தத்துல சொல்ல?
இவங்களை வந்து அதாவது நபிசாசம் அவர்களுக்கு வந்து லபீத் இப்னு ஆசம்னு ஒரு சூனியக்காரன் வந்து சூனியத்தை வந்து பாதிப்பு ஏற்படுத்தினான்ற சூனியத்தை அவங்க சொல்ல, அவங்க சொன்ன நோக்கம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் சாசம் அவர்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதர் சொன்னாங்களே, இவருடைய அறிவு செயலிழந்து போயிடுச்சு, இவரை யாரோ ஆட்டி படைக்கிறாங்க, இவரு தவறான இதோட என்ன செய்யறாரு, மக்களை வழிகெடுக்கிறான்ற அர்த்தத்துல அவங்க சொன்னாங்க. அப்ப மக்கத்து காபிர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்ன, ரசூல்லா மீது சூனியம் செய்யப்பட்டவர் என்ற குற்றச்சாட்டை வச்சு அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய அறிவானது அவங்களுடைய அந்த மூளையானது முழுமையா என்ன ஆயிடுச்சு, சூனியம் செய்யப்பட்டுடுச்சு, அவங்க தெளிவா இல்லைன்ற அர்த்தத்துல சொன்னாங்க. விளங்குதுங்களா? இந்த குற்றச்சாட்டை தான் அல்லாஹ் மறுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா சொல்றாங்களே, ரசூலுல்லாஹ்வுக்கு சூனிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி, இத பத்தி இந்த வசனம் பேசவே இல்லை. விளங்குதுங்களா? இந்த வசனம் வேற ஒரு சம்பவத்தை பத்தி பேசுது. மக்காவுல மக்காவாசிகள் ரசூலுல்லாஹ்வை பத்தி சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று சொல்லி வைத்த குற்றச்சாட்டு, அதை வச்சு அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நபிசாசமுடைய அந்த மூளையை சூனியக்காரர் என்ன செய்யறாங்க, யாரோ சூனியம் செய்யப்பட்டு இவங்களுடைய மூளை முழுமையா இறந்துட்டாங்க, இவங்க வந்து நார்மலான நிலையில இல்ல, அவங்க எதேதோ வந்து என்ன செய்யறாங்க, புலம்புறாங்க, உள உளறாங்கன்ற மாதிரி அவங்க வச்சாங்க குற்றச்சாட்டு. ஆனா புகாரிலையும் முஸ்லீம்லையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஸைத் இப்னு ஹாரிஸ் போன்ற சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அதை பத்தி பேசுது. அது வேற, இது வேற. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க அதுல என்ன வித்தியாசம், இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல குறிப்பிட்ட காலத்துல மட்டும்தான் சூனியத்தினுடைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. எங்க ஹதீஸை நம்பக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்துல சொல்றான் பாருங்க, சூனியக்காரைத்தான் இவர்கள் பின்பற்றுகிறான்னு சொல்லி, அது வாழ்க்கை முழுவதுக்கும் சொல்லப்பட்டது. இது ஒரு குறிப்பிட்ட பகுதியில குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல சொல்லப்பட்டது. முதல்ல இது வித்தியாசத்தை வழங்கிங்க ஒண்ணு. ரெண்டாவது, குர்ஆனுடைய இந்த ஆயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்யப்பட்ட இந்த ஹதீஸையும் வச்சு நேர்வழியில பயணித்த அஹ்லு சுன்னா இமாம்கள்ல ஒருத்தவங்க கூட இந்த குர்ஆனுடைய வசனத்தை வச்சு பாருங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து சூனியம் செய்யப்பட்டது தவறு, அதை நம்ம நம்ப கூடாது, ஏன்னா குர்ஆன்ல அப்படி அப்படி சொல்லிட்டான்னு ஒரு அறிஞர் கூட சொல்லல. ஏன்? யாருக்குமே சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க? முஃதஸிலா சொல்லியிருக்காங்க. முஃதஸிலா கூட்டத்தார்கள் இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதை மறுக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்து அநியாயக்காரர் தான் சொல்லுவாங்க, அப்படி நம்ம நம்ப கூடாதுன்னு அறிவை பயன்படுத்தி. ஆனா அஹ்லு சுன்னால பயணித்த எந்த ஒரு அறிஞரும் இந்த ஆயத்தை வைத்து ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதை மறுத்ததை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு சில பேர் காட்டுவாங்க, அவங்க எல்லாம் இஸ்லாமிய அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர் கிடையாது, வழிகேட்டுல பயணித்தவங்க. விளங்குதுங்களா? அப்ப இதையே நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதால் தாக்கம் ஏற்பட்டுச்சு, பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்க. அது என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு? இப்ப உதாரணத்துக்கு வஹி வராமலே ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வந்த மாதிரி ரசூலுல்லாஹ் கருதி இருக்கலாம், வஹியை வந்து தவறுதலா விளங்கி இருக்கலாம், வஹியிலவே ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்குமே அப்படின்ற மாதிரி விளங்குறாங்க சில பேர். அதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்றாங்க.
இல்ல. நல்லா விளங்கிக்கணும். அஹ்லு சுன்னால எந்த ஒரு விஷயத்தை அவங்க சொல்றதா இருந்தாலும் என்ன மார்க்கத்தில் இருக்கோ அதுதான் சொல்லுவாங்க. ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டுச்சு. சரி, சூனியம் செய்யப்பட்டுச்சு. சூனியத்தினால என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு ரசூலுல்லாவுக்கு? அவங்க வந்து ஆடையை கிழித்து கொண்டார்கள், அவங்க தன் நிலையில இல்ல அப்படி மாதிரி இருக்க, நவுதுபில்லா, அந்த மாதிரிலாம் இல்ல. என்ன இருக்கு ஹதீஸ்ல தெளிவா பார்க்கலாம். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹிர ஹத்தா யரா ஹத்தா கான யரா அன்னஹு யஅதி நிசா வலா யஅதிஹின்ன, ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு நம்பர் ஹதீஸ். ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அந்த சூனியத்துல என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு ரசூலுல்லாவுக்கு? தன் மனைவிமார்களிடத்துல இல்லறத்துல ஈடுபடாமலே ஈடுபட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு நிலை ஏற்பட்டுச்சு பார்ப்பதற்கு. அதாவது அவங்களுக்கு எப்படி தோன்றுச்சுன்னு சொன்னா, பார்ப்பதற்கு மனைவிமார்கள் இல்லறத்துக்கு ஈடுபடாமலே ஈடுபட்ட மாதிரி. தாம்பத்திய வாழ்க்கையில இந்த ஒரு பகுதியில மட்டும்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த சூனியத்தினுடைய பாதிப்பு இருந்துச்சு. இதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வேற எந்த விதமான இதத்தையும் பாதிப்பு வரவே இல்லை. தெளிவாவே ஹதீஸ் சொல்லுது. யாரெல்லாம் வஹி வந்து கேள்விக்குறியா ஆகிவிடும், அதே மாதிரி வந்து அந்த காலத்தில் இறக்கப்பட்டது ஆறு மாசம், அதையும் நான் சொல்றேன் ஆறு மாசமா எத்தனை நாளான்னு, இந்த காலத்தில் இறங்கியது எல்லாமே சந்தேகத்துக்குரியதாயிடும். இப்படி அஹ்லு சுன்னால ஒரு அறிஞர் கூட ஒரு ஆலிம் கூட இதெல்லாம் எடுத்துக்காட்டி ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதை மறுக்கவே இல்லை. எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு? தாம்பத்திய வாழ்க்கையில அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல மட்டும்தான் நபிகள் நாயகம் சாசம் அவர்களுக்கு அந்த சூனியத்தினுடைய பாதிப்பை ரசூலுல்லாஹ் உணர்ந்தாங்க. இது ஒண்ணும் வஹியோடு சம்பந்தப்பட்டது கிடையாது. தாம்பத்திய வாழ்க்கை என்பது வஹியோடு சம்பந்தப்பட்டது கிடையாது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு விஷயம். அதுல கூட பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு தன்னுடைய மனைவிமார்கள் இல்லறத்தில் ஈடுபடாமையே ஈடுபட்ட மாதிரி எண்ணம் அதுதான் வந்துச்சே தவிர ஈடுபட்டுட்டு ஈடுபடாத மாதிரி ஒரு எண்ணம் கூட கிடையாது. ஈடுபடாமலே ஈடுபட்ட மாதிரி ஒரு எண்ணத்தை ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சது ஏற்பட்டுச்சு அப்படின்றத ஹதீஸ்ல பார்க்கிறோம். இந்த அளவு தான் அந்த பாதிப்பு இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை வைத்து நபிகள் நாயகம் சாசுடைய வஹி சந்தேகத்திற்குரியதாயிடும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கேள்விக்குறியாயிடும் என்று அஹ்லு சுன்னால எந்த ஒரு அறிஞரோ எந்த ஒரு இமாமும் சொல்லல அப்படின்றத நாம பார்க்கலாம். எனவே இது ரொம்ப ரொம்ப தெளிவானது. ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியத்தில் செய்யப்பட்ட பாதிப்பு என்பது அவர்களுடைய உலக வாழ்க்கையில குறிப்பிட்ட அந்த தாம்பத்திய வாழ்க்கையில அந்த ஒரு சின்ன விஷயத்துல மட்டும்தான் ஏற்பட்டதே தவிர அவங்களுடைய வஹியில எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்படல. ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாம் தான் இந்த வஹியை இறக்கணும், இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் எம்மை சார்ந்து அல்லாஹ் சொல்லிட்டான். எனவே அல்லாஹ்வே வஹிக்கு உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறம் இதுல எந்த விதமான அசத்தியமோ இல்லாத அம்சங்களோ இதுல வரவே வராது. விளங்குதுங்களா? அடுத்து இன்னொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை லொஹர்ல அசர் தொழு வைக்கிறாங்க, பகல் நேர தொழுகை. தொழு வைக்கும்போது ரசூலா ரெண்டு ரக்கா தொழுதுட்டு சலாம் கொடுத்துடுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சாசம்கிட்ட ஜுல்லைதேன்னு சொல்லி ஒரு சஹாபி கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகை சுருக்கப்பட்டுச்சா அல்லது தொழுகை ரெண்டு ரக்காத்தா ஆக்கப்பட்டுச்சா அல்லது நீங்க மறந்துட்டீங்களா என்று கேட்டாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சாஸ்திரம் சொன்னா, மறக்கவும் இல்லை, தொழுகை சுருக்கப்படவும் இல்லையே. இல்ல ரசூலா, நீங்க ரெண்டு ரக்காத் தான் தொழுதீங்க. அப்படியா? அப்ப சொல்றாங்க, அன்சா கமா தன்சவுன், நீங்க எப்படி மறப்பீங்களோ அது மாதிரி எனக்கும் மறதி இருக்கு. இப்ப இந்த ஒரு ஹதீஸை வச்சு நம்ம கேட்க முடியுமா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறதி என்பது வந்து மனிதன்ற இயல்புல வரத்தான், அப்ப வஹீல வந்து ஏதாவது மறதி ஏற்பட்டிருக்கலாம்னு கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா அல்லாஹ் அதை பாதுகாக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டான். எனவே வஹீல எந்த ஒரு இல்லாத அம்சங்கள் அது வரவே வராது, எந்த ஒரு அசத்தியமும் வஹீல கலக்கவே கலக்காது. இதுதான் நம்ம இஸ்லாமிய முஸ்லீம்களுடைய நம்பிக்கை. அதனால தான் இஸ்லாமிய அறிஞர்கள் இமாம் புகாரிலிருந்து யாரெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ எல்லா அறிஞர்களுமே இமாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை செஞ்சிருக்காங்க, ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. யாருமே வஹியை கேள்விக்குறியான ஆக்கல. இப்ப பாருங்களேன், நம்ம வந்து குர்ஆனை ஓதுறோம், அது நம்ம சரியாக கூட ஓத மாட்டோம், தப்பு தப்பா ஓதுவோம். நமக்கே இந்த சூனியத்தினுடைய ஹதீஸை வந்து நம்பும் போது ரசூலுல்லாஹ்வுடைய வஹி சந்தேகத்துக்குரியது ஆயிடுமா? இப்ப நம்ம மாதிரி பாமரர்கள் நம்ம பயப்படுறோமே, இமாம்களுக்கு அந்த அளவுக்கு அக்கறை இல்லாம இருந்திருக்குமா? இப்ப அதை பதிவு செய்யறாங்கன்னா அது எங்க ஏற்பட்டுச்சு அதையும் சொல்லிட்டாங்க. இப்ப இவ்வளவு தெளிவா இருக்கும் போது இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி காட்டக்கூடாது. தெளிவா இருக்குது, எங்க பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாதிப்பு என்பது இஸ்லாமிய உம்மத்து நம்பி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் ஆறு மாசம் இருந்தா கூட சொன்னீங்க, அறிவிப்புகளை வருது, சில அறிவிப்புகள் ஆறு மாசம் வருது, சில அறிவிப்புகளை நாற்பது நாளும் வருது. ரெண்டுமே சரியான ஹதீஸ் தான். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க, குர்ஆன் அந்த புகாரிக்கு ஃபத்ஹுல் பாரி விளக்குரை எழுதுறவங்க சொல்றாங்க, இந்த ரெண்டு ஹதீஸ்கள் எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன விளங்குதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த சூனியம் செய்வதற்காக கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் அவங்க அதுக்காக வேண்டி ஈடுபட்டாங்க. அதனுடைய தாக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் கிட்டத்தட்ட நாற்பது நாள் கிட்ட இருந்துச்சு.